நான் ஒரு கிரெடிட் லோன் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து என்னோடய ஆதார் பான் கார்டு எல்லாத்தையும் அப்லோட் பண்ணியிருந்தேன். பண்ணினதில் அவங்க க்ரெடிட் பண்ணியிருக்கேன் அமௌண்ட்டுன்னு சொல்லி இன்றைக்கி காலையில் மூவாயிரரூவா இது போட்டு ஒரு ஆப்பை இது க்ரெடிட் பண்ண அமௌண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. நான் பேங்க்கில் செக் பண்ணப்போ அந்த அமௌண்ட் எனக்கு க்ரெடிட் ஆகலை. அவங்க அப்புறம் என் என்னோடய சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி மார்ஃபிங் பண்ண ஃபோட்டோவையும் எடுத்து இந்த மூவாயிரரூவா அனுப்பலைன்னா நான் எல்லாருக்கும் அனுப்புவேன், சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப் குரூப்பு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்லாம் எல்லாருக்கும் அனுப்புவேன்னு சொல்லி மிரட்டினாங்க. நான் வந்து என்னோடய மனநிலைமை அப்போ வேறு மாதிரி இருந்தது. அப்புறம் சைபர் க்ரைமில் வந்து நான் வந்து இது கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப இங்கே நல்லா கவுன்சிலிங்கும் கொடுத்தாங்க. தற்கொலை எண்ணம் வரைக்கும் நான் போயிருந்தேன், ஐயோ இந்த மாதிரி ஃபோட்டோ வந்துருச்சேன்னு சொல்லிட்டு. பட் இங்கே வந்து நல்லா கைட் பண்ணி எனக்கு கவுன்சிலிங் பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அது இல்லைன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்கன்னு சொல்லி நல்லா போலீஸ்லேயும் கவுன்சிலிங் பண்ணி கொடுத்தாங்க. இதை மாதிரி ஃப்யூச்சரில் யாரும் த தயவு பண்ணி எந்த இதுவும் ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி லோன் வாங்காதீங்க. இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் நானுமே சொல்கிறேன். சேஃபாக இருங்க. சப்போஸ் நீங்கள் கூட அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா பயப்படாதீங்க. உடனே சைபர் க்ரைமில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உங்களோட சிம் கார்டு மெயில் ஐடியை மாற்றிடுங்க, தூர போட்டுருங்க உங்கள் சிம் கார்டையும் மெயில் ஐடியும். இதை பற்றி ரொம்ப ஒரிலாம் பண்ணிக்காமல் அவே இந்த அவே அவேராக இருந்துக்கோங்க எப்பயுமே. இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சேஃபாகவும் இருந்துக்கோங்க. இந்த மாதிரி இனிமேல் ஃப்யூச்சரில் யாருமே எடுக்காதீங்க. இன்கேஸ் சப்போஸ் என் ஃபோட்டோ என்னோடய ரிலேட்டிவ்க்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ வந்திருந்தாலும் தயவு பண்ணி அந்த லிங்க்கை டச் பண்ணாதீங்க. டச் பண்ணால் உங்களுக்கும் அதே மாதிரி ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோவை மார்ஃபிங் பண்ணி அனுப்புகிறேன்னு சொல்லி மிரட்டுவான். அதனால் அந்த தப்பை பண்ணிடாதீங்க. உங்களோட பயம்தான் அவங்களுக்கு ப்ளஸ்ஸு பணத்தை ப பறிக்கிறதுக்கு. நான் வந்து பணம் அவங்களுக்கு அனுப்பவே இல்லை. நான் நேராக சைபர் க்ரைமுக்கு எங்கள் அண்ணனோட நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். பட் நான் இப்போ ரொம்ப தெளிவாக தான் இருக்கேன். அந்த வந்த எண்ணமே எனக்கு மாறி போயிடுச்சு. நல்லா கவுன்சிலிங் பண்ணாங்க. Thank you Tamil Nadu காவல்துறை அண்ட் சைபர் கிரைம் போலீஸ்க்கும் thanks sir.